Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். வாங்க வேற ஒரு மெத்தடில் Tasty ஆக ஈஸியாக ஒரு Fish Curry பண்ணலாமா? வாங்க. அதுக்காக நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர்னாலே ரெட்டாக ரோஸ் மாதிரி அழகாக இருக்காங்க பாருங்கள். ரொம்பவே காரமே இருக்காது, பார்க்கவும் அழகாக இருக்காங்க. இந்த காஷ்மீர் சில்லி பவுடரை நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுக்கிறோங்க. அப்போ அப்படி பண்ணோன்னா இன்னும் ரொம்பவே நம்ம Fish Curry Colourful ஆக ரெட் கலராக பார்க்குறதுக்கே பிரமாதமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். இது கட்டாயம் இல்லை, வேண்டான்னா விட்டுக்கலாம். அப்புறமா இன்னொரு பேன் எடுத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டாச்சுங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். கடுகை எடுத்து போட்டிருக்கோங்க. கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம பிரமாதமான ஃபிஷ்ஷுக்கு ரொம்பவே தேவையான வெந்தயத்தை போடுங்க. வெந்தயத்தையும் போட்டாச்சு. வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். அப்புறமா பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு வெள்ளைப்பூடு போதுங்க. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கறக்கு கறக்கி அப்படியே எடுத்துடலாங்க. ஏன்னா ரொம்ப வேண்டாம், லைட்டாக சுற்றி எடுத்தால் போதும். உங்களுக்கு கல் இருக்குன்னா கல்லை இடித்து எடுத்துடலாம், இல்லாட்டி சாப்பர் இருக்குன்னா சாப்பரில் போட்டு எடுத்தால் கூட போதுங்க. இந்த மாதிரி போதும். அதை நம்ம இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு மெதுவாக ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷம் தாங்க, லைட்டாக அந்த பச்சை மணம் மட்டும் போகிற மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடு நம்ம ஃபிஷ்ஷுக்கு இன்னும் ரொம்பவே Colourful ஆக Tasty ஆக இருக்குங்க. அவ்வளோதான். இது பொன்னிறம் ஆகணும்னு இல்லை, ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக அந்த பச்சை மரம் பச்சை மணம் போய் கொஞ்சமாக அப்படி வதங்கி வர மாதிரி இருந்தால் போதுங்க. ரெண்டே நிமிஷம் போதும். திரும்பவும் நம்ம கறிவேப்பிலை போடுறோம். கறிவேப்பிலை போட்டு அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்தாச்சுங்க. முடிஞ்சிட்டு இதை நம்ம Fish Curryயில் போட்டு பண்ண போகிறோங்க. Fish Curry பாருங்களேன். அப்புறமா ராணி வர்றாங்க. Fish Curry ரொம்ப புளிப்பாக இருக்கிறதுக்காக நம்ம யாரை போடுறோம்? கொடம்புளி போடுறோம். கொடம்புளி உங்களுக்கு தெரியுங்க, இதுதான் கொடம்புளி. இதோட நன்மைகள் தெரியும். இது சாப்பிட்றதுனால எவ்வளோ Tasty ஆக ஃபிஷ்ஷுக்கு இருக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க. அதுக்காக கொடம்புளி நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த கொடம்புளி போட்டு நம்ம Fish Curry பண்ணாதான் Fish Curry Tasty ஆக இருக்குங்க. அப்புறமா இப்போ பாருங்கள், இந்த நம்ம எந்த பாத்திரத்தில் நான் Fish Curry பண்ண போகிறேனோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு இப்படி லைட்டாக நம்ம சுற்றி எடுத்தாச்சு. ஏன்னா இந்த பாத்திரத்தில் நாங்கள் வேறு ஒரு ப காரியம் பண்ண போகிறோம். என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த கறிவேப்பிலையை தண்டோடு அப்படியே நம்ம அதில் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறோம். ஃபுல்லாக அந்த பாத்திரம் கவர் ஆகிறது மாதிரி வச்சிடலாங்க. ஓகேவா? கறிவேப்பிலை நீங்கள் சாப்பிடாத ஆட்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா அந்த எல்லா நியூட்ரியன்ஸும் உங்க கிடச்சிருங்க. சின்ன குழந்தைகள் முதல் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். அதுவும் இல்லாமல் இந்த கறிக்கு இன்னும் ரொம்பவே Tasty ஆக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற போட்ட அந்த குடம்புளியை போட்டாச்சு.
அதுக்கு கூடவே நம்ம கழுவி வச்சுருந்தோம்ல, இதுக்காக நான் ஒரு கிலோ king fish வாங்கியிருக்கிறேன். இந்த கிங் ஃபிஷ்ஷையும் நம்ம அப்படியே மேலோட்டமாக வச்சாச்சுங்க. ரொம்ப ஈஸி மெத்தட். வீடியோ தான் கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னு வைங்க, தேர்ட்டி மினிட்ஸுக்குள்ளாடி ஃபிஷ் கறி ரெடி. உங்கள் வீடே கம கம கமன்னு மணக்குங்க. அவ்வளோ Tasty ஆக, ஈஸியாக, Healthy ஆக பண்ணி சாப்பிட்லாங்க. ஓகேவா? இது ஸ்பைஸி ரொம்பவே வந்து காரம் இல்லாததுனால எல்லாருக்குமே ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம குக் பண்ணி வச்சுருந்த அந்த ஆனியனும் கார்லிக்கும் அதையும் வந்து போட்டாச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சில்லி பவுட்ரையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலோட்டமாக இன்னும் ரொம்பவே முக்கியமாக கலர் கொடுக்குற, இன்னும் ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஆள் யார் தெரியுமா? நம்மளோட மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியையும் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா உப்பு வேணா கொஞ்சமாக போட்டுக்குவாங்க, பிறகு தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டாச்சு. உப்பும் போட்டுக்கிட்டு இனி நம்ம என்ன போடுறோம்னா தண்ணி விடுறோம். தண்ணி எவ்வளோ விடணும்? நம்ம அந்த ஃபிஷ்ஷுக்கு அளவு விட்டால் போதும். ரொம்ப அதிகமாக Fish தண்ணி வேண்டாம், கம்மியாகவும் தண்ணி வேண்டாம். அந்த ஃபிஷ்ஷு மூழ்கிற மாதிரி, பாதி மூழ்கிறதும் மூழ்காது இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு அப்படி நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறோங்க. அவ்வளோதான். இதுக்கு தேங்காய் அரைக்கிறது அது இது எதுவுமே இல்லைங்க. இந்த ஆனியன் கூட நீங்கள் ரொம்ப போட்டு பண்ண வேண்டாம். அந்த தோல் மேல் தோலை மட்டும் எடுத்துட்டு லைட்டாக இடித்து போட்டாலே போதுங்க, ஃபிஷ் கறி ரெடி ஆயிரும். ஓகேவா? அடுப்பில் வச்சாச்சு, ஆன் பண்ணியாச்சு, மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சோன்னா நம்ம ஃபிஷ் கறி ரெடி. வா, பாருங்க, ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு. என்ன Colourful ஆக இருக்குது பாருங்க. வா, ரொம்ப ரொம்ப Beautiful ஆக இருக்குது. நீங்கள் நார்மலாக பண்ணுற ஃபிஷ் கறியை விட இதோட கலரு கொஞ்சம் அப்படி தூக்கி விடுற மாதிரி, இன்னும் கொஞ்சம் கூட சோறு சாப்பிட்லான்னு உங்களுக்கு தோன்ற மாதிரி இருக்குங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த ஃபிஷ் கறியை நீங்கள் ஸ்பூன் எதுவும் போடாதீங்க, ஃபிஷ்ஷு உடஞ்சி போயிடும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சுற்றி சுற்றி அப்பப்போ வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக வத்தி எடுக்கணும்னா உங்களுக்கு வத்த வச்சு எடுக்கலாம். இல்லாட்டி எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு Gravy வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஃபிஷ் கறி ரெடி. இதுக்கு தனியாக தாளிப்பு எதுவுமே தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஆயிலெல்லாம் போட்டாச்சுங்க. நம்ம ஃபிஷ் கறி ரெடி. சாப்பிட வாங்க.